பாடலாக மாற்றி அவர்களும் ராகமிட்டு பாடி அதை வீட்டிலே அவர்களுடைய பெற்றோர்களும் அதை பாடுவக்கூடிய அளவிற்கு அந்த வல்லமையை நம்முடைய சகோதரி அவர்கள் உருவாக்கி அதை மூன்று சகோதரிகள் இங்கே செய்து அதை கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையிலே அவர்களை எல்லாம் நாம் இன்றைக்கு அது அந்த அடிப்படையிலே நீங்கள் எல்லாம் செய்வதனாலே தான் கடலூர் மாவட்டம் இன்றைக்கு முதல் மாவட்டம் என்று நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்களும் நம்முடைய அறக்கட்டளை தலைவர் அவர்களும் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் அது உங்களுடைய செயல்பாட்டின் அடிப்படையிலே வந்ததுதான். நான் அவங்கள போல வெளியில தான் போறேன், என்னுடைய பங்களிப்பு ஒண்ணுமே கிடையாது. ஏதோ கூப்பிட்டீங்கன்னா நான் வந்து நிற்பேன், அவ்வளவுதான். ஆனால் இந்த இந்த நிகழ்வுகளை நடத்தக்கூடிய அந்த ஆற்றல் உங்கள் கையிலே தான் இருந்திருக்கிறது. உங்களால் தான் இந்த பெருமை, இந்த புகழ் என்பதை நான் இந்த நேரத்திலே மனதார நான் பாராட்டுகிறேன், தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததா வகுப்பு நடத்துறாங்க. லயன் சங்க தலைவர் இப்ப பேசிட்டு போனார். அந்த மாணவர்களுக்கு என்ன உதவி தேவையோ அவர்கள் செய்வதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். லயன் சங்கத்தை பற்றி ஒரு பெருமை சொல்ல வேண்டும். இந்த ஆண்டு மட்டும் தமிழகத்திலேயே முதல் சங்கமாக பெண்ணாடம் லயன் சங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. நாலாயிரத்தி ஐநூறு சர்வீஸ் செய்திருக்கிறார். ரெக்கார்ட், இன்டர்நேஷனல் அறிவித்த ரெக்கார்டு நாலாயிரத்தி ஐநூறு சர்வீஸ். தமிழ்நாட்டில் எந்த சங்கமும் அந்த அளவு சர்வீஸ் செய்யல. அந்த அளவிற்கு அந்த பெயரும் புகழுக்கும் காரணமாக இருந்தவர்கள் நம்முடைய லயன் சங்க தலைவர்கள், அந்த நிர்வாகிகள். அவர்களும் இந்த நம்முடைய கூட்டமைப்பிற்கு ஒரு பெருந்துணையாக, நாங்கள் லயன்ஸிலே இருந்தாலும் கூட அந்த தலைவர் வந்து அதுக்கு இசைவு இல்லைன்னா ஒன்றும் வேலை நடக்காது. அவர் அந்த ஆர்வமா எடுத்துக்கிட்டு நம்ம சொல்ற பணியெல்லாம் செய்வதால்.